பிரைஸ் அலாட் ஜபம் பண்றத பத்தியும் பைபிள் பிடிக்கிறத பத்தியும் இந்த வீடியோல உங்களுக்கு புரிய மாதிரியே சிம்பிளா சொல்றேங்க என்கிட்ட மொபைல் ஃபோன் இருக்கு என்கிட்ட சிம் கார்டும் ரீசார்ஜும் கிடையாது அப்ப நான் என்னதான் அந்த ஃபோன் வச்சிருந்தாலும் அதுல எனக்கு யூஸே கிடையாதுங்க அதே போல தாங்க நான் கிறிஸ்டின் தான் நான் ஜெபமும் பண்ண மாட்டேன் பைபிளும் படிக்க மாட்டேன்னா நான் ஏசப்பா தேர்றது பிரயோஜனமே கிடையாதுங்க அப்போஸ் நாக்கிய பவுல் சொல்றாரு பூமியில் உள்ளவர்கள் மேலானவர்களின் நாடுங்கள் அப்படின்ட்டு மேலானவைகள்னா பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதங்கள் அதை நம்ம தேடுறதுக்கு நம்ம வாழ்க்கைக்கு ஜபமோ வேத வாசிப்போ நிச்சயமா தேவைங்க என்னோட ரெண்டு கண்ணாலதான் இந்த உலகத்தை நான் அழகா ரசிச்சு பார்க்க முடியுங்க அதே போலதாங்க என் வாழ்க்கையில ஜபமோ வேத வாசிப்போ இருந்தாதான் யேசப்பாவுடைய ஆவிக்குரிய ரிலேஷன்ஷிப்ல என்னால கரெக்டா இருக்க முடியும் என்னோட ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு மட்டும்தான் தெரியும் அப்படின்னா என் முகத்தை பக்கத்துக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குங்க அதே போலதாங்க நான் ஜபம் பண்ணுவேன் பைபிள் படிக்க மாட்டேன் பைபிள் படிப்பேன் ஜபம் பண்ண மாட்டேன் அப்படின்னு இருந்தேன்னா ஆவிக்குரிய காரியங்கள்ல நான் ரொம்ப ஏசப்பாக்குள்ள இடர்ல எனக்கு வரும்ன்றத இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்துட்டாங்க சொல்றாரு நம்ம ஏன் தெரியுமா அடிக்கடிக்கு பாவம் பண்றோம் நம்ம வாழ்க்கையில ஜபமோ வேத வாசிப்போ இல்லாததுனாலதான் நம்ம என்னதான் ஏசப்பா ஏற்றுக்கொண்ட பிள்ளையா இருந்தாலும் நம்ம ஜெபிக்காம வேத வாசிக்காம இருந்தோம் அப்படின்னா நம்ம ஏசப்பாக்குள்ள ஆவிக்குரிய காரியங்களை கரெக்டா இருக்க முடியாதுங்க புரிஞ்சிருக்கும் நம்புறேன் இனிமே பிரேயர் பண்றதுக்கு பைபிள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிரோஜனமா இருந்துச்சுன்னா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க இதை விசுவாசிக்கிறீங்கன்னா அமைன் போட்டுக்கோங்க இதே போல அவருக்குரிய தகவலுக்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க கத்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாரு